எம்ஜிஆர் அவர்கள் சொந்தமாக மூன்று படங்களை தயாரித்தார். நாடோடி மன்னன், உலகம் சுற்றும் வாலிபன் ஆகிய இரண்டு படங்களை அவரே இயக்கினார். மற்றொரு படமான அடிமை பெண் படத்தை அவர் இயக்கவில்லை. தானே சிறந்த இயக்குநராக இருந்தும் தனது சொந்த படத்தை இயக்கும் வாய்ப்பை வேறு இயக்குநருக்கு கொடுத்தார் எம்ஜிஆர் அவர்கள். அந்த பெருமையை பெற்றவர் இயக்குனர் கே சங்கர். நல்லவன் வாழ்வான் படப்பிடிப்பு மெஜஸ்டிக் ஸ்டுடியோவில் நடந்து கொண்டிருந்த போது முதன் முதலாக எம்ஜிஆரை சந்தித்தார் கே சங்கர். தான் பணியாற்றிய படங்களை பற்றி கே சங்கர் கூறினார். ஒவ்வொரு படத்திலும் சிறந்த காட்சிகளையும் ஷாட்டுகளையும் குறிப்பிட்டு எம்ஜிஆர் பாராட்ட, இந்த அளவுக்கு தனது படங்களை கவனித்திருக்கிறாரே என்று வியந்து போனார் K Shankar. G N Velumani தயாரிப்பில் தான் நடித்த பணத்தோட்டம் படத்தை கே சங்கர் இயக்க வேண்டும் என்று எம்ஜிஆர் விரும்பினார். சங்கர் அதுவரை எம்ஜிஆர் பாணியிலான படங்களை இயக்கியதில்லை. இந்த தயக்கத்தால் கதையை காரணம் காட்டி படத்தை தட்டி கழிக்க விரும்பினார் சங்கர். ஆனால் கதையை மாற்றும்படி எம்ஜிஆர் கூறிவிட்டதால் கள்ள நோட்டு பிரச்சனையை மையமாக வைத்து பதினெட்டு நாட்களில் தயாரிக்கப்பட்டது பணத்தோட்ட படம். எம்ஜிஆர் படங்களில் வேலை செய்தால் நிறைய குறுக்கீடுகள் இருக்கும், தொந்தரவுகள் இருக்கும் என்று பட உலகில் பயமுறுத்தி இருந்தார்கள். ஆனால் அது உண்மை அல்ல. அவர் ஒரு நல்ல ரசிகர். ஒவ்வொரு காட்சியையும் கேமரா கோணத்தில் கண்டு மகிழ்வார் என்று சங்கர் பின்னர் தனது அனுபவத்தில் குறிப்பிட்டார். பணத்தோட்ட பட வெற்றிக்கு பின் சங்கரிடம் எம்ஜிஆர், என் படத்தை டைரக்ட் செய்ய தயங்கினீர்களே, இப்போது என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு சங்கரின் பதில், என்னை மன்னித்து விடுங்கள் என்று. பின்னர் கலங்கரை விளக்கம், சந்திரோதயம், குடியிருந்த கோவில், உழைக்கும் கரங்கள், பல்லாண்டு வாழ்க, இன்று போல் என்றும் வாழ்க என்று இருவர் கூட்டணியில் வெற்றி படங்கள் வந்தன. தனது சொந்த தயாரிப்பான அடிமை பெண் படத்தை இயக்கும் வாய்ப்பை சங்கருக்கு எம்ஜிஆர் கொடுக்கும் அளவுக்கு இருவரின் நட்பு பலப்பட்டது. படத்தை ஜெய்ப்பூரில் எடுக்கலாம் என்று யோசனை சொன்னதே சங்கர்தான். அதை எம்ஜிஆரும் ஏற்றுக்கொண்டார். சாதாரணமாகவே எம்ஜிஆர் செலவு செய்வார். தனது சொந்த படம் என்றால் கேட்கவா வேண்டும்? படத்துக்காக மட்டுமின்றி படப்பிடிப்பு குழுவினருக்கும் எந்த குறையும் வைக்காமல் தாராளமாக செலவு செய்தார் எம்ஜிஆர் அவர்கள். பாலைவன பகுதியில் குடிநீர் கிடைப்பது கஷ்டம் என்பதால் கொக்கோ கோலா வேனையே கொண்டு வந்து நிறுத்தினார் எம்ஜிஆர் அவர்கள். ஜெய்ப்பூர் அரண்மனையில் ஆறாவது மாடியில் உள்ள மன்னரின் அறையில் காட்சிகளை படமாக்கினால் நன்றாக இருக்கும். ஆனால் தரையில் உள்ள விரிப்புக்கு பதிலாக சன்மைக்கா பதித்து காட்சிகளை எடுத்தால் சிறப்பாக இருக்கும் என்பது சங்கரின் யோசனை. சன்மைக்கா அறிமுகமான சமயம் அது. எம்ஜிஆர் உடனே டெல்லிக்கு ஆட்களை அனுப்பி விமானம் மூலம் சன்மைக்காவை வரவழைத்தார். அந்த நாளிலேயே அதன் மதிப்பு ரூபாய் நாற்பதாயிரம். படத்தின் காட்சிகள் சிறப்பாக வர வேண்டும் என்பதற்காக அரண்மனையில் தன் செலவிலேயே சன்மைக்காவை பதித்து விட்டார் எம்ஜிஆர் அவர்கள். ஆயிரம் நிலவே வா பாடலின் இறுதியில் வரும் காட்சிகள் அந்த அறையில் தான் படமாக்கப்பட்டன. கலங்கரை விளக்கம் படத்தின் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்த போது தன் மகளுக்கு வரன் பார்த்து வரும் விஷயத்தை எம்ஜிஆரிடம் சங்கர் சொன்னார். கல்யாண வயதில் உங்களுக்கு மகள் இருக்கிறாளா, கொஞ்சம் இருங்கள் என்று கூறிய எம்ஜிஆர் உடனே தனது அண்ணன் சக்கரபாணிக்கு போன் செய்து, சங்கரின் பெண்ணை நம்ம ராமுவுக்கு பார்த்தால் என்ன என்று கேட்டார். சங்கருக்கு தயக்கம் ஒரு பக்கம், மகிழ்ச்சி மறுபக்கம். சார், ஏன் அவசரப்படுறீங்க என்றார்.
அதற்கு எம்ஜிஆர் அவர்கள், ராமுவை நான் வளர்த்து படிக்க வைத்தேன், அவன் என் பையன், அவனுக்கு உங்கள் மகளை திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று சங்கரிடம் கூறினார். சங்கர் அவரது சம்மந்தியானார். ஐயப்ப பக்தரான சங்கர் எம்ஜிஆர் படங்களை இயக்கும் வாய்ப்பு கிடைத்தது மட்டுமின்றி அவருக்கே சம்மந்தியாக என்னை ஆக்கியது ஐயப்பனின் கருணை என்று சிலிர்த்து போனார். இன்று போல் என்றும் வாழ்க படத்தின் படப்பிடிப்பு கர்நாடக மாநிலம் மணிப்பாலில் நடந்தது. அந்த சமயத்தில் கொல்லூரில் உள்ள மூகாம்பிகை கோயிலுக்கு முதன் முதலில் எம்ஜிஆரை சங்கர் அழைத்து சென்றார். கோயிலுக்கு பின்புறம் சங்கரபீடம் இருக்கிறது. அங்குதான் ஆதிசங்கரர் தவம் செய்து பின்னர் மூகாம்பிகையை பிரதிஷ்டை செய்தார். சிறப்பு அனுமதி பெற்று சங்கரபீடத்தில் உள்ளே எம்ஜிஆர் தனிமையில் தியானம் செய்ய சங்கர் ஏற்பாடு செய்தார். ஒரு மணி நேரத்துக்கு பின் வெளியே வந்த எம்ஜிஆர் நிம்மதியாக இருந்த இந்த தருணத்தை வாழ்க்கையில் மறக்கவே முடியாது என்று சங்கரிடம் கூறினார். சங்கர் வீட்டில் மற்றொரு திருமணத்தின் போது அவருக்கு பண உதவி செய்வதாக கூறியவர்கள் கடைசி நேரத்தில் கைவிட்டனர். திருமண வரவேற்பு நடந்து கொண்டு இருந்தது. அது முடிந்தவுடன் வேலை செய்தவர்களுக்கு பணம் கொடுக்க வேண்டும். என்ன செய்வதென்று தெரியாமல் விழி பிதுங்கிக் கொண்டிருந்தார் சங்கர். திருமண வரவேற்பு நிகழ்ச்சிக்கு வந்த எம்ஜிஆர் மணமக்களை வாழ்த்திவிட்டு சங்கர் கையில் இரண்டு பாக்கெட்டுகளை திணித்தார். அவற்றில் சங்கருக்கு தேவையான பணம் இருந்தது. சங்கர் நெகிழ்ந்து கூறினார், மகாபாரத கர்ணன் கூட கேட்டவர்களுக்கு தான் கொடுத்தான், கேட்காமலேயே மற்றவர்களுக்கு கொடுத்தவர் எம்ஜிஆர் என்று.